ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து, இரண்டாம் திருமொழி பதினேழாம் பாசுரத்தின் வாயிலாக கண்ணனுடைய புருவங்களின் அழகை ரசிக்க நீங்கள் எல்லோரும் இப்போது தயாராகி இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நாம் இப்போ மானசீகமா எங்க இருக்கோம்? நம் வீட்டில் இல்லை, அலுவலகத்தில் இல்லை, வாகனத்தில் இல்லை, லேப்டாப் முன்னாடி இல்லை, தொலைபேசி முன்னாடி இல்லை, தொலைக்காட்சி முன்னாடி இல்லை. நாம் இப்ப எங்க இருக்கோம்? ஆயர்பாடியிலே இருக்கிறோம். பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணனை தன்னுடைய மடியிலே கிடத்தி அவனுடைய ஓரோரு அவயவமாக நமக்கு அப்படியே காட்டிக்கொண்டே வர, நாமும் பாதகமலங்கள், பத்து விரல்கள், கணுக்கால்கள், முழங்கால்கள், திருத்தொடைகள், முத்தம், இடுப்பு, உந்தி, திருவயிறு, திருமார்பு, திருத்தோள்கள், திருக்கரங்கள், திருக்கழுத்து, திருவாய், அதுக்கப்புறம் மூக்கு, முறுவல் உள்ளிட்டவை, திருக்கண்கள் வரை பதினாறு பாசுரங்கள்ல திருவடியிலேந்து ஆரம்பிச்சு எவ்வளவு ஆனந்தமான அனுபவம். குட்டி கண்ணனுடைய திருக்கண்கள் வரை சேவிச்சுட்டோம். அதுல போன பாட்டு பதினாறாம் பாட்டுல கண்ணனுடைய கண்ணழகை வர்ணித்த பெரியாழ்வார் யசோதை என்ன சொன்னா, பாருங்கோ, ஒரு கண் சூரியனாக இருந்து தீய சக்திகள் எல்லாம் சுட்டெரிக்கிறது, இன்னொரு கண் சந்திரனா இருந்து அடியார்களுக்கு அனுகிரகமும் பண்றது. என் குட்டி கண்ணனுடைய கண்களை பாருங்கோன்னா. இப்போ நாம ஒரு கேள்வி கேட்கிறோம். பதினேழாம் பாசுரம் நாம ஒரு கேள்வி கேட்டோம், யசோதா உன் குழந்தையோட கண்களை நன்னா சேவிச்சுட்டோம், ஆனா இந்த வயசுலயே இப்பதான் ஒரு நாலஞ்சு மாசம் ஆறுது குழந்தை பிறந்து, இப்பவே எதுக்கு ஒரு கண்ணை சூரியனா வச்சுட்டு அசுரர்கள் மேலெல்லாம் அப்படி அந்த தீப்பார்வை பார்க்க வேண்டுமா? சண்டைங்கிறது பொதுவா என்ன சொல்லுவா அந்த காலத்துல, பதினாறு வயது நிரம்பினால்தான் சண்டை போடலாமா. இன்னைக்கு எப்படி பதினெட்டு வயசானாதான் ஓட்டு போடலாம் மேஜர்னு சொல்றாங்க இல்லையா, அது போல பதினாறு வயது நிரம்பினால்தான் அந்த காலத்துல போருக்கு செல்வதுங்கிறது வழக்கம். இவனுக்கு பதினாறு வயசு இல்ல, பிறந்தே நாலஞ்சு மாசம் தான் ஆறுது. அது என்ன இப்பவே கண்ணுல அப்படியே தீப்பிழம்பு, இப்பவே அசுரர்களை அழிக்கணும், எதுக்குமா இவ்வளவு அவசரம்? இந்த குழந்தை ரெண்டு கண்களையும் இப்போதைக்கு சந்திரனா வச்சுட்டு கொஞ்சம் பதினாறு வயசு சண்டை போடுற பருவம் வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் கண்களை எல்லாம் அப்படி தீப்பழம்பா மாத்திக்கலாமே, இப்போதே ஒரு கண் சூரியன் ஒரு கண் சந்திரன் இருக்கணுமா அப்படின்னு நாம பெரியாழ்வார் யசோதையிடம் கேட்டோம். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்வதுதான் பதினேழாவது பாசுரம். அப்போ ஒரு கண் சூரியன் ஒரு கண் சந்திரன்னு இப்போதே கண்ணன் போருக்கு தயாராகி விட்டானா, என்ன காரணம்னு கேட்கிறோம். பெரியாழ்வார் யசோதை என்ன பதில் சொன்னான்னு பாப்போமா? பதினேழாவது பாசுரம், பருவம் நிரம்பாமே பாரெல்லாம் உய்ய திருவின் வடிவு ஒக்கும் தேவகி பெற்ற உருவு கரிய ஒளி மணி வண்ணன் புருவம் இருந்தவா காணீரே பூண்முலையீர் வந்து காணீரே. பருவம் நிரம்பாமே பாரெல்லாம் உய்ய திருவின் வடிவொக்கும் தேவகி பெற்ற உருவு கரிய ஒளிமணி வண்ணன் புருவம் இருந்தவா காணீரே பூண்முலையீர் வந்து காணீரே. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, எனக்கு வருத்தமே அதுதாம்மா, இந்த குழந்தை பிறந்த நாள்ல இருந்தே சண்டை போடுவேங்கிறது. பாருங்க பாடலை, பருவம் நிரம்பாமே, பருவம்னா வயதுன்னு அர்த்தம். பருவம் நிரம்பாமே, போருக்கான வயதே இன்னும் நிரம்பவில்லை, அந்த வயதே வரல. ஆனாலும் இந்த குழந்தை பாவம் சின்ன வயசுல இருந்து அவதரித்து நாலஞ்சு நாள்லயே பூத்தனைன்னு ஒரு பேச்சு தேடி வந்துட்டா அவன் என்ன பண்ணுவான், சண்டை போட்டு தானே ஆகணும். பூத்தனையின் விஷப்பால உறிஞ்சு அவளை அழித்து முடித்து ஒழித்தான். நாலஞ்சு மாசம் ஆச்சு, சகடாசுரன்னு ஒருத்தன் வந்துட்டான். சின்ன குழந்தை, நாலு மாச குழந்தை, தன் திருவடியால் அந்த சகடாசுரனை உதைத்து முடித்தது. இப்படி இவனுக்கு சண்டை போடுறதுங்கிறது பிறந்த நாளிலிருந்தே நாலஞ்சு நாள்ல இருந்தே ஆரம்பிச்சுடுத்து. நாலஞ்சு மாசத்திலேயே பெரிய பெரிய அசுரனை எல்லாம் சந்திக்க நேரிட்டுடுத்து. அப்போ பருவம் நிரம்பாமே, போருக்கான பருவம் வருவதற்கு முன்னாடியே இந்த குழந்தை சண்டை போட்டுன்னு இருக்கு. அதுலயும் பாருங்க, ராமபிரானுக்கும் கண்ணனுக்கும் ரொம்ப அழகாக ஒரு வேறுபாடு காட்டுகிறார் மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல. ராமன் முதல் சண்டை எப்ப போட்டார்னா பன்னெண்டாவது வயசுலதான். பன்னெண்டு வயசு வரைக்கும் ராமன் சண்டையே போடல. அழகா நன்னா ராஜகுமாரனாக ராயல் லைஃப் அயோத்தியால அரண்மனையில வாழ்ந்துட்டார். அதுக்காக ராமனை குறைச்சு சொல்றோம் ராம பக்தர்கள்லாம் நினைச்சுக்க வேண்டாம். இது periyazhwar thirumozhi, கண்ணனை கொண்டாட வேண்டிய இடம். அதனால மணவாள மாமுனிகள் வேறுபடுத்தி காட்டுறார். ராமன்லாம் ரொம்ப சொகுசா சௌக்கியமா தான் இருந்தார், பன்னெண்டு வயசு வரைக்கும் சண்டை போடல. எங்க பெரியாழ்வார் யசோதை பதறா, ஐயோ எங்க கண்ணனுக்கு தான் இப்படி வரணுமா, ராமன் பன்னெண்டு வருஷம் சௌக்கியமா எந்த ஆபத்தும் இல்லாம சண்டை இல்லாம இருந்துட்டான், எங்க கண்ணனுக்கு தான் அவதரித்த நாள்ல இருந்து போர் போர் போர், அசுரர்கள் அவன் இவன் யார் யாரோ வந்துட்டு இருக்கா, இவனும் சண்டை போடுற மாதிரியே இருக்கேன்னு சொல்லி பெரியாழ்வார் யசோதை இந்த இடத்தில் பருவம் நிரம்பாமேன்னு சொல்லி பதறுகிறாளாம். அதுலயும் ராமனுக்கும் கண்ணனுக்கும் வேறுபாடு பாருங்கோ. ராமன் அவதரித்ததே அரச குலம், அப்ப அதுக்கான வீரம்ங்கிறது உனக்கு இருக்கும். ஆனா எங்க கண்ணனோ ஆயர் குலத்தின் அணி விளக்கு. ராமன் வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் இவர்கள்ட்டெல்லாம் ஆயுத பயிற்சி எல்லாம் பெற்றிருக்கிறான். விஸ்வாமித்திரரிடம் இருந்து அஸ்திரங்கள், தெய்வீக படைக்கலங்கள்லாம் பெற்றிருக்கிறான். ஆனா எங்க கண்ணன்ட்டியோ ஒரு அஸ்திரமும் கிடையாதே. ராமன் என்றாலே வில்லம்போடு எப்போதும் இருப்பான், கூரம்பன். எங்க கண்ணன் இருக்கிற சங்கு சக்கரத்தையும் மறைச்சு வச்சுட்டு ஒரு ஆயுதம் கூட இல்லாம அப்படியே கையில ஏதாவது ஏந்தணும்னா புல்லாங்குழல் வேணா ஏந்திப்பானே ஒழிய மற்றபடி கிருஷ்ணன் எங்கேயாவது ஆயுதமெல்லாம் ஏந்தி சண்டையா போடுவான். மேலும் ராமன் வாழ்ந்த பகுதி இருக்கே அயோத்தியா, ரொம்ப பாதுகாப்பான இடம். ஆனா எங்க கண்ணனுடைய ஊர் ஆயர்பாடி இருக்கே, எங்கெந்து வேணாலும் அசுரர்கள் வருவார்கள். இந்த ஆய்ச்சேரியில அவ்வளவு தூரம் பாதுகாப்பு கிடையாது. ராமபிரானுக்கு தம்பி உடையான் படைக்கஞ்சான்கிற பழமொழிக்கு ஏற்றபடி ஒன்றுக்கு மூன்று தம்பிகள் ராமபிரானுக்கு கூடவே இருக்கிறார்கள். கவலையே பட வேண்டாம், மூன்று தம்பிகள் இருக்கும்போது எவ்வளவு பெரிய எதிரி வந்தாலும் சமாளிச்சுக்கலாம். ஆனா எங்க கண்ணன் பாவம், அவனுக்கு ஒரு தம்பி கூட இல்லையே. ஆயர்பாடியில அவனுக்கு அண்ணன் பலராமன் வேணா இருக்காரே ஒழிய தம்பி உடையான் படைக்கஞ்சான்னு ஒரு பழமொழி சொல்றதுக்கு ஒரு தம்பி கூட கண்ணனுக்கு பக்கத்துல இல்லை. அதுக்கும் மேல ராமனுடைய அப்பா தசரதன் இருக்காரே, அவர் நல்ல வசதி வாய்ப்பெல்லாம் கொண்டவர், பெரிய சக்கரவர்த்தி, அவர்கிட்ட பணபலம் படைபலம் எல்லாம் இருக்கு, குழந்தைய பார்த்துப்பார். ஆனா எங்க நந்தகோபர்கிட்ட என்ன இருக்கு பாவம், யாராவது எதிரி வந்தாலும் இவரும் கண்ணனுக்காக போய் அடி வேணா வாங்க முடியுமே ஒழிய பணபலம் படைபலம் அவர்கிட்ட இல்லையே. மேலும் ராமன் நன்னா பன்னெண்டு வயசுக்கு அப்புறம் நன்னா எல்லாம் தேறினதுக்கு அப்புறம் போய் சண்டை போட்டான். கண்ணபிரானுக்கு அவதரித்த நாள்லேருந்து எல்லா எதிரிகளையும் எதிர்த்து போர் புரிவதே வேலையாக இருக்கே. மேலும் ராமபிரானை பொறுத்தவரை அது திரேதா யுகம், இவன் தான் அரக்கன், இவன் தான் அசுரன், நன்னா தெரியும், அவர்களோடு போரிட்டால் போதும். ஆனா கண்ணனுடைய காலம் இருக்கே, துவாபர யுகத்தின் இறுதி பகுதி, எங்கேருந்து எதிரி வரானே தெரியாது. திடீர்னு பார்த்தா மாட்டு வண்டி சக்கரத்திலேருந்து ஒருத்தன் வருவான், புயல் காத்துலேருந்து ஒருத்தன் வருவான், கண்ணுக்குட்டியிலேருந்து ஒருத்தன் வருவான், விளாம்பழத்திலேருந்து ஒருத்தன் வருவான். ஐயோ ஐயோ எங்க கண்ணன் எவ்வளவு பாவம். பெரியாழ்வார் யசோதை எப்படி துடிப்பாளோ வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகளும் துடிச்சு துடிச்சு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். ஐயோ பருவம் நிரம்பாமே, இதை நான் எங்க போய் சொல்லுவேன்? என் குழந்தை கண்ணன். அந்த ராமனுக்கே தசரதன் பதறினானா. அதாவது பதினாறு வயசுக்கு அப்புறம் தான் போர் புரியணும்னு சொன்னேன் இல்லையா. விஸ்வாமித்திரர் ராமனுக்கு பன்னெண்டு வயசு ஆகும் போதே தசரதன் சபைக்கு வந்து என் யாகத்தை காக்க வேண்டும், அரக்கர்களை அழிக்கணும், ராமனை அனுப்பி வைங்கிறார். தசரதன் பதறிட்டான், ஐயோ ராமனுக்கு இன்னும் பதினாறு வயசே ஆகல, பன்னெண்டு தான் ஆறுது, ராமனை அனுப்பணுமா? ஊன ஷோடச வருஷோமே ராமோ ராஜீவலோச்சனஹா. அச்சோ இன்னும் ராமனுக்கு பதினாறு வயது நிரம்பவில்லை. மே ராமஹா, இவன் சண்டைக்கு பெயர் போன பரசுராமன் அல்லன், இவன் அன்புக்கு பெயர் போன இனிமைக்கு பெயர் போன ஸ்ரீராமன் என்னுடைய மகன் ராமன். என்ன அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்களா? ஜே ராமன், ஜமதக்னி ராமன், அவர் தான் ஃபைட்டுக்கு ரெடியா இருக்கிற பரசுராமர். இவன் டி ராமன், தசரத ராமன். இவனெல்லாம் கூப்பிட்டு டி ராமனை கூப்பிட்டு டிராமா பண்றேன்னு அவனை கூப்பிட்டுறாதீங்க. அடுத்து ராஜீவ லோச்சனஹா, அந்த ராமபிரான் தாமரை கண்ணன். தாமரை எப்படி சூரியன் உதித்தால் மலரும், சூரியன் அஸ்தமித்தால் கூம்பி விடும். ராமன் கண்களும் தாமரை கண்கள். சூரியோதயத்துக்கு அப்புறம் தான் என் குழந்தை முழிச்சுப்பான், சூரியன் அஸ்தமிச்சா உடனே அவன் தூங்கிடுவான். இவனை வச்சுட்டு ராத்திரியில வர அரக்கர்களை எதிர்த்து எப்படி போரிட முடியும்? வேண்டாம்னு பதறினான் தசரதன். பன்னெண்டு வயசு ராமனுக்கு தசரத சக்கரவர்த்தி அப்படி பதறினார்னா அஞ்சு மாச குழந்தை கண்ணனுக்கு வெறும் யசோதை இல்ல பெரியாழ்வார் யசோதை எப்படி பதறுவாள்னு நினைச்சு பாருங்க. அந்த உணர்வு பூர்வமாக பாசுரத்தை அணுகுங்கள். பருவம் நிரம்பாமே, ஐயோ என் குழந்தைய நான் என்னன்னுமா சொல்லுவேன், பருவம் நிரம்பாமே, போருக்கான வயசே இந்த குழந்தைக்கு வரல.
உடனே எல்லாரும் கேட்டாலாம், அப்புறம் எதுக்கு சண்டை போட்டுது? நமக்காக சண்டை போட்டுது அந்த குழந்தை. பருவம் நிரம்பாமே பாரெல்லாம் உய்ய, பார் எல்லாம், பார்னா உலகம்னு அர்த்தம், பார் எல்லாம் அனைத்து உலகங்களும் உய்ய உய்வடைய வேண்டும்ங்கிறதுக்காக. அசுரர்கள் அரக்கர்களால பூமிக்கு நிறைய தொல்லை, நல்லோர்கள் எல்லாம் துன்பப்படுகிறார்கள். உலகத்துல இறை வழிபாடு யாக யஜ்ஞங்கள் நடக்க மாட்டேங்கிறது, தேவர்களுக்கு சேர சேர வேண்டிய ஹவிஸ் போக மாட்டேங்கிறது. அப்போ உலகம் உய்வடைய வேண்டும்ங்கிறதுக்காக தனக்கு வயது நிரம்பாத சமயத்தில் கூட என் குழந்தையாகிய இந்த கண்ணபிரான் பருவம் நிரம்பாமே பாரெல்லாம் உய்ய, உலகமெல்லாம் உய்வடைய வேண்டும்ங்கிறதுக்காக துஷ்டர்களை எதிர்த்து அவதரித்த நாள்லேந்து போரிட்டு பூதனை, சகடாசுரன், திருணாவர்த்தாசுரன், அகாசுரன், பகாசுரன், வத்சாசுரன், கபித்தாசுரன், தேனுகாசுரன், அரிஷ்டாசுரன், வியோமாசுரன், கேசி, கம்சன், முஷ்டிகன், சாணூரன், அதுக்கப்புறம் ஜராசந்தன், சிசுபாலன், தந்தவக்ரன், ஷால்வன், துரியோதனாதியர், இத்தனை துஷ்டர்கள், நரகாசுரன், முராசுரன், இத்தனை பேரையும், பௌண்டரகன், காசிராஜன், இத்தனை பேரையும் அழிக்க வேண்டும்ங்கிறதுக்காக, அழித்து பூமி பாரத்தை போக்கி நல்லோர்களை வாழ வைக்க வேண்டும்ங்கிறதுக்காக பருவம் நிரம்பாமே பாரெல்லாம் உய்ய, உலகத்தை உய்வடைய செய்வதற்காக அவதரித்த நாள்லேருந்து இந்த குழந்தை சண்டை போட்டுட்டே இருக்கு பாவம்னு பெரியாழ்வார் யசோதை சொல்றா. அவ கேட்டாலாம், இது என்னம்மா இது, யாராவது சண்டை போடுறதுக்குன்னே ஒரு குழந்தைய பெத்தெடுப்பாளான்னு கேட்டா. அதுக்கு பெரியாழ்வார் யசோதை சொன்னாலாம், அதை பெத்தெடுத்த மகராசி நான் கிடையாது, இது உலகத்தை உய்வடைய செய்ய அதுக்காக சண்டை போடணுங்கிற எண்ணத்துக்காகவே இவனை பெற்ற மகராசி யாருன்னா திருவின் வடிவொக்கும் தேவகி பெற்ற. பெரியாழ்வார் யசோதைக்கு தான் ரகசியம் தெரியுமே, அவ தெளிவா சொல்லிட்டா, நான் வளர்ப்பு தாய் தான், ஆனா இவனை பெற்றெடுத்தவள் யாருன்னா தேவகி பெற்ற, தேவகி பெற்றெடுத்த பிள்ளை. அதுவும் எப்படிப்பட்ட தேவகின்னா திருவின் வடிவு ஒக்கும் தேவகி பெற்ற. திருனா மகாலட்சுமி, திருவின் வடிவு ஒக்கும் மகாலட்சுமியின் வடிவத்தை ஒக்கும் நிகர்த்திருக்கக்கூடிய மகாலட்சுமி போல் வடிவம் கொண்டவளான, அப்ப வடிவில் மகாலட்சுமியை ஒத்திருக்கக்கூடிய, அவளை போல் இருக்கக்கூடியன்னு அர்த்தம். அப்ப திருவின் வடிவு ஒக்கும் மகாலட்சுமியின் வடிவத்தை ஒத்திருப்பவளான தேவகி பெற்ற, தேவகி பெற்றெடுத்தாள். இப்ப மத்ததெல்லாம் புரிஞ்சுடுத்து. திடீர்னு மகாலட்சுமி ஏன்பா வந்தான்னா, இதத்தான் முதல் பாட்டிலே பார்த்தோமே, சீதக்கடல் உள்ளமுது அன்ன தேவகி அப்படின்னு முதல் பாட்டிலேயே மகாலட்சுமியை ஒத்தவள் தேவகின்ட்டா. என்ன காரணம்னா, மீண்டும் மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் காட்டுறார். மகாலட்சுமி தாயார் இருக்காளே, பெருமாள் மீது எவ்வளவு அன்பு வச்சிருக்கா. நிச்சயமா நாமெல்லாம் பகவான் மீது வைத்திருக்கும் அன்பு, காதல், பக்தி இது எல்லாத்தையும் விடவும் மகாலட்சுமி தாயாருக்கு பெருமாள் மீது நிறையவே அன்பு உண்டு, அதுல சந்தேகமே வேண்டாம். ஆனா அப்படி இருந்தாலும் மகாலட்சுமி எங்கேயாவது பெருமாள் சண்டைக்கு போகும்போது, அச்சச்சோ சண்டைக்கு போறேளே உங்களுக்கு காயம் போட்டுடும், வேண்டாம் சுவாமி இந்த சண்டைக்கு நீங்க போக வேண்டாம்னு என்னைக்காவது சொல்லியிருக்காளா? இல்ல.
மகாலட்சுமியின் ஆசை பக்தர்களை காக்கணும், துஷ்டர்களை அழிக்கணும். அதற்காக மகாலட்சுமியே பெருமாளை தூண்டுறாளாம், நீங்க போய் சண்டை போடுங்கோ, நீங்க போய் சண்டை போடுங்கோ. அனுப்பும் போது தாயாருக்கு நிச்சயம் ஒரு வருத்தம் இருக்கும் இல்லையா, ஒரு பயம் இருக்கும் இல்லையா? பெருமாளுக்கு ஒண்ணும் ஆகாதுன்னு தாயாருக்கு ஒரு பக்கம் தெரிந்திருந்தாலும் மறுபக்கம் அந்த பாசம், ஐயோ என் கணவர் இப்படி போய் சண்டை போடுறாரே, என்னைக்காவது ஒரு நாள் மகாலட்சுமி என் கணவர் என்ன ஊர்க்காரியம் பண்றதுக்குன்னா இருக்கார், உங்களுக்கெல்லாம் சண்டை போடணும்னு நீங்களா போட்டுக்க மாட்டேடா, அதுக்கு என் கணவர் தான் கிடைச்சாரான்னு என்னைக்காவது ஒரு நாள் கேட்டிருக்காளா? பிராட்டி அப்படி கேட்டதே கிடையாது. பெருமாளை அவளே அனுப்புறா, அங்க பாருங்கோ அந்த பக்தனுக்கு கஷ்டம், நீங்க போய் அனுகிரகம் பண்ணுங்கோ, அங்க அந்த துஷ்டன் இவனை துன்புறுத்தனா நீங்க போய் சண்டை போடுங்கோ, போங்கோ போங்கோன்னு சொல்லி சொல்லி தாயார் அனுப்புறா இல்லையா? அனுப்பும் போது என்னைக்குமே தாயார் என் கணவன் தான் இதற்கு பலி கொடுக்கணுமான்னு தாயார் யோசிச்சதே கிடையாது. அது போலத்தான் தேவகியும் என் குழந்தையைத்தான் இதற்காக நான் தர வேண்டுமா என்று யோசிக்கல. தான் பெற்றெடுத்த குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல போடா, நீ போய் ஊர்க்காரியத்தை பாரு, உலகத்தை உய்வடைவதற்காக அதற்கான வயது வருவதற்கு முன்பே, பருவம் நிரம்புவதற்கு முன்பே சண்டை போடுன்னு சொல்லி மகாலட்சுமி போன்ற தாராள மனத்தோடு திருவின் வடிவுக்கும் தேவகி பெற்ற, அப்படித்தான் அந்த தேவகி இவனை அனுப்பி வைத்திருக்கிறாள். இவன் எப்படி இருக்கான்? பெரியாழ்வார் யசோதை சொல்றா, தேவகி கூட ஏதோ சண்டை போடுன்னு அனுப்பிட்டா, ஆனா எனக்குத்தான் இந்த அழகை பார்க்கும்போது இப்படிப்பட்ட அழகான குழந்தையா சண்டை போடணும், சண்டை போடுறதுக்கு எவ்வளவோ பேர் கிடைப்பா, இவன் எப்படி இருக்கான்? உருவு கரிய ஒளி மணி வண்ணன். உருவு அவன் உருவம் திருமேனி வடிவம் நிறம் இருக்கிறதே, கரிய ஆச்சரியமான கருமை நிறம் கொண்டவனாக, உருவு கரிய கார்மேகம் போல் வண்ணம் கொண்டவனாக இருக்கிறான். ஒளி பளபள பள பளன் ஒளி வீசிக்கொண்டே இருக்கிறான் மணிவண்ணன். இப்படி கருமை நிறம் படைத்த ஒளி வீசக்கூடிய மணிவண்ணன், ஒரு நீலமணி போல் வண்ணம். அப்படியே மனக்கண்ணுல கண்ணனை நினைச்சு பாருங்களே. சுவாமி வேதாந்த தேசிகன் சாதிக்கிறார், ஹரிநீல ஷிலா விபங்க நீலாகா. ஒரு இந்திரநீல கல்லை எடுத்து அதை இரண்டு பிளவாக உடைத்தால் அந்த இந்திரநீல கல்லின் உட்புறம் எப்படி பளபள பளபளன்னு பிரகாசிக்குமோ அது போல் ஒளி வீசக்கூடிய மணிவண்ணன். அப்போ உருவு கரிய, நிறமோ கருப்பு, ஒளி அப்படியே உஜ்வலம், ஒளி வீசிக்கொண்டு இருக்கிறான். மணிவண்ணன் நீலமணி போல் பிரகாசிக்கிறான். அப்படிப்பட்ட மணிவண்ணனாக கருநீல வண்ணத்தில் அவன் இருக்க, அவன் திருமேனில புருவத்தை பாருங்கோ, கண்ணழக ரசிச்சோம். அந்த புருவத்தை பாருங்கோ, ஐயோ இவனா சண்டை போடணும், இவன் எத்தனை சண்டை போட்டாலும் இவனுக்கு ஒரு குறையும் வரக்கூடாது, இவனுக்கு காயமே படக்கூடாது. எங்க பகவான் என்னப்பா இது, சில பேருக்கு தோணும் பகவான் போய் சண்டை போடும் போது காயப்படுமா? கமெண்ட்ல கூட யாராவது எழுதுவா, நீங்கள் பகவானை பற்றி ஒழுங்காகவே புரிந்து கொள்ளவில்லை, பகவான் சண்டை போடும் போது காயப்படுமான்னா. இதெல்லாம் பக்தியோடு பார் பார்த்தால்தான் நமக்கு விஷயம் புரியும். பெரியாழ்வார் யசோதையின் பதட்டம், கண்ணனை தன் குழந்தைன்னு பாக்குறா, நம்ம வீட்டு குழந்தை போய் சண்டை போடுறதுன்னா என்னத்தான் அவன் பகவானாகவே இருந்தாலும் நம்மாத்து கண்ணன் இல்லையா, அவன் நன்னா இருக்கணும்னு பல்லாண்டு பாட வேண்டாமா? அதனால உருவு கரிய ஒளிமணி வண்ணன், இந்த நீலமணி போலே கருத்து ஒளி வீசி கொண்டு இருக்கானே, அவனுடைய புருவம் இருந்தவா காணீரே, அவனுடைய புருவம் இருக்கும் அழகை பாருங்கள். புருவம் எப்படி இருக்கான்? மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், மன்மதனுடைய கரும்பு வில்லு மாதிரி இருக்கான். மன்மதன் இருக்கானே, வளைந்த கரும்பு வில் தான் ஏந்தி இருப்பான். கண்ணபிரானுடைய புருவத்தை பார்த்தாலும் அதுவும் அந்த கலர் காம்பினேஷன், கருநீல வண்ண திருமேனியில கருப்பு புருவம் மட்டும் ஒளி வீசிண்டு தனியா தெரியறதான். அதுதான் புருவம் இருந்தவா காணீரே. மன்மதன் அம்பு போல் இருக்கும் புருவத்தை பாருங்கோ. இவன் என்ன பண்ணிடுறான், ஒரு பக்கம் ஷார்ங்கம்னு ஒரு வில்ல கையில வச்சுட்டு அதுல இருந்து அம்பு போட்டு அசுரர்களை வீழ்த்திடுறான். இன்னொரு பக்கம் புருவத்தையே மன்மதன் அம்பா வச்சுட்டு பார்வைன்னு அம்பு போட்டு பக்தர்களான நம்மளையும் வீழ்த்திடுறான். அதாவது நம்ம மனசுல அப்படி ஒரு பார்வைன்னு அம்பு போட்டான்னா கிருஷ்ணனுக்கு தொற்று, நாங்கள்லாம் கிருஷ்ண பக்தர்கள், கிருஷ்ணா ஃபேன் கிளப்புக்கு நாங்கள் தான் தலைவர், கண்ணனுக்கு பரம பக்தர் அப்படின்னு சொல்லி கண்ணனை காதலிக்க தொடங்கி விடுகிறோம். அப்போ அசுரர்களுக்கு ஷார்ங்கவில்லேந்து அம்பு, அடியார்களுக்கு புருவ வில்லிலேந்து அம்பு போட்டு நம்மையும் மயக்கி அவனை காதலிக்க வச்சுடுறானே. புருவம் இருந்தவா காணீரே, பூண் முலையீர் வந்து காணீரே. பூண் என்றால் பூணக்கூடிய ஆபரணம்னு அர்த்தம். பூண் முலையீர்னா ஆபரணமணிந்த மார்பை உடைய பெண்களே, உங்கள் மார்புக்கு ஆபரணம் போட்டுருக்கேள், கண்ணன் முகத்துக்கு எது ஆபரணம்னா புருவம் இருந்தவா காணீரே, புன்முலையீர் வந்து காணீரே. அந்த புருவமே அவன் திருமுகத்துக்கு ஆபரணமா இருக்கு. அந்த புருவத்துக்கு பல்லாண்டு பாடுவோம். அந்த புருவம் போல் அவன் ஏந்தக்கூடிய வில்லுக்கும் பல்லாண்டு பாடுவோம். போர் புரியும் போது அவனுக்கு ஆபத்து வரக்கூடாது, புருவத்தின் அழகு இப்படியே இருக்கணும்னு பல்லாண்டு பாடுவோம் என்பதுதான் பாசுரத்தின் கருத்து. போர் புரியக்கூடிய வயது நிரம்புவதற்கு முன்னமேயே உலகம் உய்வடைய வேண்டும்ங்கிறதுக்காக, இந்த உலகத்தை எல்லாம் உய்விப்பதற்காகவே மகாலட்சுமி போன்ற தேவகி இந்த குழந்தையை பெத்தெடுத்திருக்கா. அதனாலதான் இவன் சண்டை போட்டுட்டே இருக்கான். மேலும் அந்த நீலமணி போல் வண்ணம் கொண்ட ஒளிமிக்க அவன் திருமேனியிலே மன்மதன் அம்பு போல் இருக்கக்கூடிய, மன்மதன் வில் போல் இருக்கக்கூடிய அவனுடைய புருவங்களை வந்து பாருங்கள். அழகான ஆபரணம் அணிந்த மார்பகத்தை உடைய பெண்களே, கண்ணனின் புருவத்துக்கு பல்லாண்டு பாடுங்கள் என்பதுதான் பாசுரத்தின் கருத்து. பருவம் நிரம்பாமே பாரெல்லாம் உய்ய திருவின் வடிவொக்கும் தேவகி பெற்ற உருவுகரிய ஒளிமணி வண்ணன் புருவம் இருந்தவா காணீரே, பூண்முலகீர் வந்து காணீரே. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், O damsels with beautiful ornaments on your breasts, please come and see this child which was begot by Devaki just for the welfare of the world, so that it started fighting even before the basic age for fight. O women, please confer auspiciousness on the beautiful bow-like eyebrows of this child which is shining like a blue gem என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், கண்ணபிரான் திருக்காதுகளிலே மகர குழைன்னு சொல்லக்கூடிய பெரிய தோடு, சாதாரண சும்மா கம்மல் ஜிமிக்கி அதெல்லாம் கிடையாது, குழைன்னு சொல்லக்கூடிய பெரிய தோடு அணிந்து கொண்டிருக்கிறான். தோடோடு கூடிய காதுகளை அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
பருவம் நிரம்பாமே பாரெல்லாம் உய்ய திருவின் வடிவொக்கும் தேவகி பெற்ற பருவம் நிரம்பாமே பாரெல்லாம் உய்ய திருவின் வடிவொக்கும் தேவகி பெற்ற உருவுகரிய ஒளிமணி வண்ணன் புருவமிருந்தவ காணீரே. பூன்முலையீர் வந்து காணீரே. உருவுகரிய ஒளிமணி வண்ண புருவமிருந்தவ காணீரே. புன்முலையீர் வந்து காணீரே.